நான்கு நான்கு ஆறு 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 நான்கு. சாம் கரணை பொளந்து கட்டிய டிராவிஸ் ஹெட். இங்கிலாந்தை வீழ்த்திய ஆஸ்திரேலியா. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் ஆஸ்திரேலிய அணி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றது. ஆஸ்திரேலிய அணியின் நட்சத்திர தொடக்க வீரரான டிராவிஸ் ஹெட் பத்தொன்பது பந்துகளில் மிரட்டலான அரை சதம் அடித்து ஆட்டநாயகன் விருதினை தட்டிச் சென்றார். மூன்று டி டுவெண்டி போட்டிகள் மற்றும் ஐந்து ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் பங்கேற்பதற்காக ஆஸ்திரேலிய அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. இதில் முதல் டி டுவெண்டி போட்டி சவுதம்டன் மைதானத்தில் நேற்றிரவு நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி கேப்டன் பில் சால்ட் பவுலிங்கை தேர்வு செய்தார். இதன்பின் ஆஸ்திரேலிய அணியின் டிராவிஸ் ஹெட், மேத்யூ ஷார்ட் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. இதில் டாப்லி வீசிய இரண்டாவது ஓவரிலேயே அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்களை மறுபக்கம் நின்றிருந்த டிராவிஸ் ஹெட் ஆர்ச்சார் வீசிய அடுத்த ஓவரில் மூன்று பவுண்டரிகளை விளாசினார். தொடர்ந்து சாம் கரன் வீசிய ஐந்தாவது ஓவரில் மட்டும் நான்கு நான்கு ஆறு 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 நான்கு என மொத்தமாக முப்பது ரன்களை டிராவிஸ் ஹெட் விளாசினார். பின்னர் மஹமூத் வீசிய ஆறாவது ஓவரின் இரண்டாவது பந்தில் சிக்ஸர் அடித்த டிராவிஸ் ஹெட் பத்தொன்பது பந்துகளில் அரை சதத்தை எட்டினார். ஆனால் அந்த ஓவரிலேயே இருபத்தி மூன்று பந்துகளில் நான்கு சிக்ஸ் எட்டு பவுண்டரி உட்பட ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து வெளியேறினார். இதன் காரணமாக ஆஸ்திரேலிய அணி ஆறு ஓவர்கள் முடிவில் எண்பத்தி ஆறு ரன்களை குவித்திருந்தது. பின்னர் வந்த மிட்செல் மார்ஷ் இரண்டு ரன்களில் வெளியேற அதிரடியாக ஆடிய மற்றொரு தொடக்க வீரர் மேத்யூ ஷார்ட் இருபத்தி ஆறு பந்துகளில் இரண்டு சிக்ஸ் நான்கு பவுண்டரி உட்பட நாற்பத்தி ஓரு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். பின்னர் வந்த ஸ்டாயினிஸ் பத்து ரன்களிலும் டிம் டேவிட் டக் அவுட் ஆகியும் வெளியேற ஆஸ்திரேலிய அணி தடுமாறத் தொடங்கியது. விக்கெட்டுகள் சரிந்தாலும் அதிரடி காட்டிய இங்கிலீஷ் மட்டும் இருபத்தி ஏழு பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். பதினேழு ஓவர்கள் முடிவில் ஆஸ்திரேலிய அணி ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்த நிலையில் பின்னர் வந்த வீரர்கள் சொற்ப ரன்களில் வெளியேறினர். இறுதியாக பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் ஆஸ்திரேலிய அணி நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகியது. இங்கிலாந்து அணி தரப்பில் லிவிங்ஸ்டன் மூன்று விக்கெட்டுகளையும் ஆர்ச்சார் மற்றும் மஹமூத் இருவரும் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். பின்னர் இங்கிலாந்து அணி தரப்பில் பில் சாட், will Jacks இணை தொடக்கம் கொடுத்தது. முதல் ஓவரிலேயே பதினோரு ரன்கள் சேர்த்தாலும் ஹேசல்வுட் வீசிய இரண்டாவது ஓவரில் அதிரடி வீரர் will Jacks ஆறு ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேற சால்ட் ஜோர்டான் காக்ஸ் கூட்டணி ரன் குவிப்பை விரைவுபடுத்தியது. ஹேசல்வுட் வீசிய நான்காவது ஓவரில் மட்டும் நான்கு பவுண்டரிகள் உட்பட பதினெட்டு ரன்கள் சேர்க்கப்பட திடீரென ஜோர்டான் காக்ஸ் பதினேழு ரன்களில் ஆட்டமிழந்தார். பவர் பிளே ஓவரின் கடைசி பந்தில் பில் ஜாட்டும் இருபது ரன்களில் வெளியேற இங்கிலாந்து அணி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது.
தொடர்ந்து ஜாம்பவா சுழலில் ஜேக்கப் இரண்டு ரன்களில் போல்டாகி வெளியேற லிவிங்ஸ்டன், சாம் கரன் இணை சிறிது நேரம் போராடியது. இருவரும் இணைந்து ஐந்தாவது விக்கெட்டுக்கு ஐம்பத்தி நான்கு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்த நிலையில் சாம் கரன் பதினெட்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். பின்னர் லிவிங்ஸ்டன் முப்பத்தி ஏழு ரன்களிலும் ஆர்ச்சார் நான்கு ரன்களிலும் வெளியேற இங்கிலாந்து அணியின் நம்பிக்கை மொத்தமாக முடிவுக்கு வந்தது. இறுதியாக பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் இங்கிலாந்து அணி நூற்றி ஐம்பத்தி ஓரு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகியது.